Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் மழைக்கு இதமாக நல்லா சுட சுட சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பரான சைடிஷ்ங்க. நல்லா ஹோட்டல் ஸ்டைலில் கெட்டி சால்னா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சால்னா பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு திருகின தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் ஜாரில் சேர்த்துட்டு இதோட ஒரு அரை மணி நேரம் பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஊற வச்சுருக்கேங்க தண்ணியில், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம முந்திரியும் கசகசாவும் ஊற வச்சு சேர்க்கும் போது நல்லா நைஸாக மஞ்சி வந்துடும். இந்த குருமாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குருமாவாக இருந்தாலும் சரி, சால்னாவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் இல்லை எண்ணெய் விட்டுக்கலாம். எப்பயுமே சால்னா குருமா பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதோட ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துருக்கேன். திரும்ப இதோட நல்லா சாப்பரில் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொடிசாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா முழுமையாக நல்லா வதங்கி வரணும், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ இதோட வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகணும், நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளி இன்றைக்கி அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி. இது நல்லா கலராக இருக்க தக்காளியை பார்த்து அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்போதான் குருமா பார்த்திங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதோட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள். அப்படி குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கலை அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயத்தோடு நல்லா கலந்து வரணும் மசாலா. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது குருமா நல்லாயிருக்கும், சாரி சால்னா நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுக்க போகிறேன், அதனால் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னா ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். இன்னும் கூட நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நல்லா கெட்டியாக இருக்குது. நம்ம செஞ்சுருக்க அளவு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சால்னாக்கு தேவையான தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பார்த்திங்கன்னா விசில் ஃபுல்லாக ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. நல்லா குக்காகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக நல்லா கம கமன்னு கெட்டி சால்னா ரெடி ஆகிடுச்சுங்க. ஹோட்டலுக்கே போக தேவையில்லை, வீட்டிலே இவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக பண்ணிட்டோம். நல்லா பூரி சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மழைக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி கெட்டி சால்னா வச்சுட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாக ஒரு விசில் விட்டால் போதுங்க, குக்கரில் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.